பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தி மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் 10க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் வழங்க கேட்கலாம். வணக்கம் ஹரிகிருஷ்ணன், மாற்றுத்திறனாளிகளுடைய கோரிக்கை என்னவாக இருக்கிறது, விவரங்களை சொல்லுங்க.
மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் 10க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் தற்போது உள்ளிருப்பு போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள். ஏறத்தாழ ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மாவட்ட ஆட்சியர் கார் நிறுத்தும் இடத்தில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் இந்த போராட்டத்தை அவர்கள் தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள். தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கத்தின் சார்பில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட வேண்டும். வீட்டுமனை பட்டா பெற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் வீடுகள் கட்டிக் கொடுக்கப்பட வேண்டும். மாற்றுத்திறனாளிகளின் பிரச்சனைகளை நிவர்த்தி செய்ய மாவட்ட ஆட்சியரிடம் எடுத்து செல்ல மாவட்ட கண்காணிப்பு குழு கூட்டமானது நடத்தப்பட வேண்டும். அதே போன்று மாற்றுத்திறனாளிகளுக்கான குறைதீர்ப்பு கூட்டம் 2 மாதத்தில் ஒரு முறை நடத்த வேண்டும். மேலும் கோட்டாட்சியர் தலைமையில் நடைபெறும் மாற்றுத்திறனாளிகள் குறைதீர்ப்பு கூட்டம் நடத்தப்பட வேண்டும். மாற்றுத்திறனாளிகள் தினத்தை கொண்டாடப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையிலே அவர்கள் தற்போது எழுத்துப்பூர்வமாக கொடுத்திருக்கிறார்கள். தொடர்ந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலாக போராட்டங்களும் நடத்தினார்கள். மாவட்ட ஆட்சியரை சந்திப்பதற்காக பலமுறை வந்த போதும் மாவட்ட ஆட்சியரை சந்திக்க முடியாத நிலை இருப்பதாகவும் நீண்ட நேரம் காத்திருக்க வைப்பதாகவும் கூறிதான் அவர்கள் இந்த போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள். தொடர்ந்து அவர்களிடம் காவல்துறையினர் மற்றும் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி தற்போது அவர்கள் இங்கிருந்து தற்போது போராட்டத்தை தற்காலிகமாக கைவிட்டு கலைந்து சென்றிருக்கிறார்கள். இவருடைய பொறுத்தளவிற்கு மாற்றுத்திறனாளிகளுக்கான பல்வேறு குறைகளை இருக்கிறது. ஆகவே அதை நிவர்த்தி செய்ய மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். 2 மாதத்திற்கு ஒரு முறை மாவட்ட ஆட்சியர் தலைமையில் கூட்டம் நடத்தப்பட வேண்டும் என்கிற ஒரு அறிவிப்பு இருக்கிறது. அதை செயல்படுத்த வேண்டும். அதே போன்று மாவட்ட கண்காணிப்பு குழு கூட்டம், மாற்றுத்திறனாளிகளுக்கென மாவட்ட கண்காணிப்பு குழு கூட்டத்தை அவர்கள் செயல்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை மையப்படுத்தி இருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த மாற்றுத்திறனாளிகளாக இருப்பவர்கள் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி வரக்கூடிய சூழலில் இது போன்ற பல கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாமல் இருக்கிறதாகவே எங்களது கோரிக்கையில் நிறைவேற்றப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை மையப்படுத்தி தான் தொடர்ந்து இந்த போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டார்கள். தற்போது அவர்கள் இங்கே ஒரு மணி நேர போராட்டத்தை முடித்துக் கொண்டு புறப்பட்டு சென்றாலும் கூட அவர்கள் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியரிடம் அவருடைய கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும் என்கிற கருத்தை பதிவு செய்து இங்கிருந்து புறப்பட்டிருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.
மனுக்கள் வாங்கணும். எங்களை வந்து காத்திருக்க வைக்கிறாங்க. நாங்கள் மாற்றுத்திறனாளிகள் வந்தால் அவங்களுக்கு அவர் சொன்ன டைம் தான் 11 மணி. நாங்கள் 10:45க்கு வந்துட்டோம். 11 மணிக்கு நாங்கள் அசம்பிள் ஆகிட்டோம். ஒரு 1-2 மணி நேரம் காத்திருக்க வைக்கக்கூடாது. எங்கள் மனுக்கள் வாங்கி பரிசீலனை பண்ணணுன்றதை எங்களுடைய கோரிக்கை. உதாரணமாக மாற்றுத்திறனாளியுடைய டிசம்பர் 3 அரசு விழா கொண்டாடுவாங்க. இப்போ வரைக்கும் எங்களுக்கு வந்து இந்த அரசு விழா நடக்குமான்றது எங்களுக்கு அழைப்புதல் வரலை. டிசம்பர் 3 மாற்றுத்திறனாளியுடைய உலக ஊனமுற்றத்திനും அந்த விழா நடத்தப்படவில்லைன்றதை, அது நடத்தப்பட வேண்டும்ன்றது அது எங்களுடைய கோரிக்கையில் அது ஒன்று.